அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் ஜாதகம் இப்படித்தான் வேலை செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நிறைய விதமான டேர்ம்ஸ், நிறைய விதமான கண்டிஷன்ஸ், நிறைய விதமான அமைப்புகள், கிரக சேர்க்கைகள், பாவ சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், தோஷங்கள், யோகங்கள், நவாம்சம், திதியோகம், கரணம், திதிசூன்யம், என்னென்னமோ சொல்கிறாங்க. யோகி, அவயோகி, ஹெச்டிஎல்டி, நீச்சம், ஆட்சி, உச்சம், வக்ரம், அஸ்தங்கம், என்னென்னமோ சொல்கிறாங்க. இதிலெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிட்டு எது ஆக்டிவேட் ஆகுது, எது அவன் மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், எந்த விஷயம் அதிகமாக அவன் திங்க் பண்ணுவான், எதை நோக்கி அவன் பயணிப்பான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது, ஜாதகத்தில் எது அதிகமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் ஜாதகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, முக்கியமாக லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், இந்த மூன்று கிரகங்களோட மூன்று அமைப்புகளோட எந்த கிரகம் எந்த பாவகம் அதிகமாக சம்மந்தப்படுதோ அது அவங்க மண்டக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க ஜீன்ல இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க எண்ணத்துல தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்து தசாபுத்தி. தசாபுத்தி அப்படிங்கிறது நீண்ட கால ஒரு அமைப்பா இருக்கிறதுனால நீண்ட காலத்துக்கு, அதாவது ஒவ்வொரு தசையும் கிட்டத்தட்ட பத்து வருடம், எட்டு வருடம், பதினஞ்சு பதினேழு வருடம், இருபது வருடம், இப்படி நீண்ட காலத்துக்கு இருக்கிறதுனால அதோட பலன்களை அவங்களோட எண்ணத்துல அடிக்கடி உணர முடியாது. லாங் டேர்மா இருக்கிறதுனால உடனே உணர முடியாது. லக்னம் லக்னாதிபதி சந்திரனை மட்டும்தான் எப்பவுமே அடிக்கடி அவங்க மண்டக்குள்ள உணர்ந்துகிட்டே இருக்க முடியும். இது ஒரு ரகம். ரெண்டாவது ரகம் என்ன அப்படின்னா, நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கீங்களோ, எந்த நபரை ஃபேஸ் பண்றீங்களோ அந்த சூழ்நிலை, அந்த நபர், அந்த செயலுக்கான கிரகம் ஆக்டிவேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு அஞ்சுல புதன் இருக்குது அப்படின்னா அவருக்கு அஞ்சாம் அதிபதி திசையோ இல்ல புதன் திசையோ இல்ல வேற காதல் சம்பந்தப்பட்ட எந்த தசாபுத்தி நடக்கலைன்னாலும் அவரு அந்த புதன் சம்பந்தப்பட்ட சூழலை போய் இருந்தாரு அப்படின்னா அவருக்கு அந்த புதன் ஆக்டிவேட் ஆகி அதுக்கான எண்ணங்களை கொடுக்கும். அந்த புதனோட காதல் தன்மை, மேற்படிப்பு, அறிவை பெருக்குதல், மந்திர உச்சாடனங்கள், கலைகளை கற்றல், மனதுக்கு பிடித்த வேலைகளை செய்தல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி ஆக்டிவேட் ஆயிடும். ஸோ தசாபுத்தி இல்லைன்னாலும் அந்த சூழல், அந்த செயல், அந்த நபர்களை பார்க்கும்போது, அவங்க கூட நம்ம இருக்கும்போது அந்த பாவம், அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும். அது இல்லாம நம்ம முன்னாடி சொன்ன கேட்டகரியான லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட எந்த கிரகம் பாவம் சம்பந்தப்படுதோ அது மண்டக்குள்ள இருக்கும். தசாபுத்தி எதோட அதிகமா சம்பந்தப்படுதோ அதை லைட்டா சம் பர்சன்டேஜ் அதிகமா ஆக்டிவேட் பண்ணும். இப்படிதான் ஜாதகம் ஒர்க் ஆகுது.
ஸோ நம்ம நம்ம ஜாதகத்தில் இருக்கிற எல்லா தன்மைகளோட விளக்கங்களையும், குறிப்பாக பாசிட்டிவையும் அதோட பாசிபிலிட்டியையும், அதாவது நம்ம ஒரு நேர்மறையாக நிறைவாக வாழ்கிறதுக்கு எதெல்லாம் பாசிபிளாக இருக்கோ அதுக்கான விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலயமா சிறந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக அது இருக்கும். இல்லை அதிலெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, நல்லது நினைக்கிறோம், முடிஞ்சதை செய்கிறோம், நமக்கு வர்றது வராது, நமக்கு அமைகிறது எல்லாமே இறைவன் கொடுத்தது. ஸோ நம்ம வந்து நான் வந்து பற்றில்லாமல் இருப்பேன், நான் உழைச்சிட்டே இருப்பேன், எனக்கு பிடிச்ச செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னா அதுதான் கரெக்டு. அப்படியே இருங்க, அதுதான் சரியான புரிதலாக இருக்கும். அதை கண்டினியூ பண்ணலாம். ஜாதகம்ன்றது பார்க்க தேவையில்லை. ஆனால் எப்படி பண்ணணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி எந்த செயலை செய்யணும், தொழிலில் எப்படி, வேலையில் எப்படி, உறவுகளில் எப்படி, சொத்துக்களை எப்படி, நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்கு எப்படி அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் கர்மாக்களை பற்றி தெரியணும் அப்படின்னு நோக்கம் வந்தால் மட்டும், விருப்பம் வந்தால் மட்டும், தேவை வந்தால் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி பார்க்க தேவையில்லை. ஸோ இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் தொழில், வேலை, ப்ரொஃபஷனல் லைஃப், எக்கனாமிக் இது சம்மந்தப்பட்ட விரிவான விளக்கம் எதுவும் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அதை நம்ம ஒரு கட்டணத்தின் பேரில் பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பி அதில் வர சந்தேகங்களை விளக்கி உங்களுக்கு உங்கள் ஹாரோஸ்கோப்பு புரிகிற வரைக்கும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.